திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. மெய்யன்பர்களே, அன்னம்பாலிக்கும் தில்லைச்சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறை ஐந்தாம் திருமுறையில் அப்பர் பெருமானாலே இயற்றப்பெற்றது. இந்த ஐந்தாம் திருமுறையிலே திருவாரூர் பூங்கோயிலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பதிகத்தினுடைய வரலாறெல்லாம் நேற்றே சொன்னிருக்கிறேன். அம்மை அல்லியம்பூங்கோதை கமலாம்பிகை, அப்பர் புற்றிடங்கொண்டார், வன்மீகநாதர், வீரட்டநாதர், தியாகேச பெருமான். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். விண்ட வெண்தலை விண்ட வெண்தலையே கலனாகவே கொண்ட விண்ட வெண்தலையே கலனாகவே கொண்டு அகம் பலி தேரும் குழகனார் துண்ட வெண்பிறை வைத்த இறையவர் அண்டவானர்க்கு அருளும் ஆரூரரே என்று பாடுகிறார். விண்ட வெண்தலை அப்படின்னா தலை வெண்தலை, அந்த வெண்தலையே இறக்கிறார், பிச்சை எடுக்க போறார். அப்படி பிச்சை எடுப்பதற்கு அதாவது பலி தேர்துன்னா வெண்தலையே இறக்கும் கலனாக கொண்டு வீடுகள் தோறும் வீடுகள் தோறும் பலி தேறுகிறார். எப்படிப்பட்டவர்? இளமையானவர். ஒரு வார்த்தை சொல்லு போட்டிருக்காரு பாருங்க, இளமைங்கிறதுக்கு குழகன் என்று போடுறார். கொண்டு அகம் பலி தேரும் குழகனார் துண்ட வெண்பிறை வைத்த இறையவர்.
துண்ட வெண்பிறை வைத்த இறையவர். வெண்பிறை வெள்ளிய பிறை. துண்டம் என்ன? இரண்டு இரண்டு முனை இருக்குல்ல, இரண்டு முனையும் ஒட்டி முழுமையாகாத முழுமையாகாத ஒற்றை கலை, ஒரு கலை பிறை என்று பொருள். அந்த ஒரு கலை பிறையை அணிந்தவர் பெருமான். துண்ட வெண்பிறை வைத்த இறையவர் அண்டவானர்க்கு அருளுமாறே. அண்டவானர் அண்டவானர் யாரு? தேவர்கள். தேவர்களுக்கும் அருளக்கூடியவர் யாரு? நம்பெருமான் ஏசப்பெருமான். விண்டன முதலே சொல்லிட்டு தோல், தசை, நரம்பு இவையெல்லாம் நீங்கியது. இப்போ பிரம்மா பிரம்மனுடைய தலை தான் இருக்கு, அது கபாலம். அப்போ அதில் தலையில் உள்ள தோல், தசை, நார் எல்லாம் போய் இந்த கபாலமாக வச்சிருக்காரு. அதான் சொன்னார், வெண்தலையே விண்ட வெண்தலையே களமாகவே. அதுதான் களம், பிச்சை ஏற்பதற்கு ஏற்றது. கொண்டு அகம் பலி தேரும் அப்படின்னா எல்லா வீடுகளும், அகம்னா இங்கே வீடு, வீடுகள் தோறும் பலி போறார், பலி ஏற்கும் பெருமான். எப்படிப்பட்டவர்? இளமையானவர். அதனால குழகனார், பலி தேரும் குழகனார் என்றார். வெண்பிறை வைத்த இறைவர் துண்ட வெண்பிறை, அதாவது ஒற்றை கலையை உடைய அந்த வெளிப்பிறை சந்திரனை அதை தலையிலே வைத்திருக்கார். அண்டவேணருக்கு அருள் சார். அண்டம் தேவர் வாழ்நர், வாழ்நர் என்று சொல்வதுதான் வாணர் என்று அங்கே மறு என்றார். வாழ்நர் என்பதனுடைய மறு வாணர். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். விண்டவெல்லையே கலனாகவே, விண்டவெல்லையே கலனாகவே கொண்டு அகம் பலி தேரும் குழையன துண்ட வெண்பிறை துண்ட வெண்பிறை வைத்த இறையவர், துண்ட வெண்பிறை வைத்த இறையவர் அண்டவானர்க்கு அருளும் ஆரூரரே, அண்டவானர்க்கு அருளும் ஆரூரரே. ஏ எனவே அடியோர் பெருமக்களே, அனைவரும் திருவாரூர் செல்வோம். அங்கே அண்டவாணருக்கு அருளுகின்ற அந்த ஜாகேச பெருமானிடத்திலே எங்களுக்கும் அருள் செய்யுங்கள் என்று நாம் வேண்டி பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம்.